Andhra style biryani ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் ரொம்ப நேரம் ஆகும் செய்கிறதுக்கு. ரொம்ப ரிஸ்க்கான ஒரு பிரியாணியாக நமக்கு தோணும். ஆனால் அதே வந்து நம்ம ஸ்டைலில் நான் அதை மாற்றி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, ஈஸியஸ்ட் மெத்தடில். இப்போ லெக் பீஸு எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் மஞ்சள் போட்டு. இப்போ பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் எல்லாமே ரெடியாக இருக்குது. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஜாரில் இஞ்சியும் பூண்டு, ப வெறும் பட்டை, லவங்கம், சோம்பு அது மட்டும் இப்போ போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு பிறகு நம்ம ஒரு கனமான குக்கர் வச்சுக்கணும். அதில் வந்து ஆயில் ஊற்றி முதல்ல பிரிஞ்சி இலை, அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஏலக்காய் ஒரு நாலு, பிரிஞ்சி இலை இத்தனையும் நம்ம போட்டு கொஞ்ச நேரம் அது எண்ணெயில் வதங்க விடணும். வதங்கிட்ட பிறகு வெங்காயம் போடணும். நம்ம வந்து வெங்காயத்தை ஆந்திரா ஸ்டைலில் வந்து நல்லா ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்குவாங்க. நம்ம இதுலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம், நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்கம் சோம்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா எல்லாம் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும். அப்போ தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லா அமையும். அப்புறம் அடி பிடிக்காமல் நம்ம உப்பு போடணும். உப்பு போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா அப்படியே எலும்பி வரும். எண்ணெயை எண்ணெயாக பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தக்காளி பழம் கட் பண்ண தக்காளி பழத்தையும் போட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். ஏற்கனவே நம்ம ஆனியன் எல்லாமே டீப் ஃப்ரையில் இருக்குது, அந்த டேஸ்ட்டு கொடுத்துரும். இப்போ தக்காளி பழம் போட்டாச்சு. பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த லெக் பீஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இப்போ சேர்த்த போகிறோம். அதுக்குள்ளார ஒரு பச்சை மிளகா ஒரு நாலு, அதாவது கரு சாரி புதினாவும் கொத்தமல்லி தழையும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இதில் போட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்து பிறகு கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கினா தான் நல்லா இருக்கும். நம்ம வந்து உடனே கலந்த உடனே இது இது பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ பாருங்கள், லெக் பீஸ் எல்லாமே பெரிய பெரிய பீஸு, லெக் பீஸு எல்லாமே இதில் போட்டாச்சு. அப்படியே நம்ம மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டு அதோட தயிர், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கரம் மசாலா போடுங்க. நான் இன்றைக்கி போடலை, வெறும் மிளகாத்தூள் தான் போட்டேன். இப்போ அதை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணும். பெரட்டு பெரட்டி ஒரு பத்து நிமிஷமாவது இந்த கறியை வந்து குக்கர்லேயே வச்சுருக்கணுங்க. அப்போ தான் இந்த மசாலோட அந்த லெக் பீஸ் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம வந்து உடனே பெரட்டி பெரட்டி தண்ணி ஊற்றி அரிசி போட்டு எல்லாம் பண்ணோம்னா இந்த லெக் பீஸ் சாப்பிடும்போது சக்கை மாதிரி இருக்கும், எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு தடவை நம்ம போய் சாப்பிட்டோம்னா ஏன் தான் briyani சாப்பிட்டோமோன்னு நமக்கு எரிச்சல் எரிச்சலாக வரும். எனக்கு வீட்டிலே செஞ்சு நம்ம லெக் பீஸ் எல்லாம் காரசாரமாக சாப்பிட்ருக்கலாமே, காசு கொடுத்து இப்படி வாங்கிட்டேனேன்னு நான் ஃபீல் பண் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது ஒரு பத்து நிமிஷமாவது மூ ஒரு அதே குக்கர் மூடியில் சும்மா தாங்க, எதுவுமே நான் டைட் பண்ணல, ஒன்று சும்மா அப்படி மூடி வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதில் இருக்கிற கறியெல்லாம் எடுத்து தனியாக வச்சாச்சு. கொஞ்சம் பாருங்கள் பாட்டமில் அப்படியே விட்டுடணும். அப்படியே விட்டுட்டு இது மேலே நம்ம அரிசி போடணும். பாருங்கள், இப்போ சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம சி முந்தியெல்லாம் சீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். நான் இப்போது இது பொன்னி அரிசி யூஸ் பண்ணுவேன். இப்போ சீரக சம்பா இதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இது அரிசி போட்ட உடனே இன்னொரு லேயர் வந்து இந்த சிக்கன் மசாலா சிக்கனோட அதில் போட்டுடலாம். பிறகு இன்னொரு லேயர் வந்து அரிசி அரிசி போட்டு போட வேண்டியது தான். இது வந்து ஏற்கனவே தனியாக வேக வச்சு அப்புறம் இதில் போடுறது ரொம்ப ரிஸ்க்கான வேலை, ஒன்றுமே வேண்டாங்க. அப்படியே ஊற வச்சோமா இதில் போட்டுருங்க. திரும்பி அந்த மசாலா எடுத்து இந்த அரிசி மேலே போட்டுருங்க, போதும். நல்லா ஒரு புதினா தழை, பச்சையாக இருக்கிற புதினா தழை இது மேலே தூவி விட்டுறலாம். ஏற்கனவே நான் புதினா தழையும் சேர்த்து தான் அரைச்சி போட்டிருந்தேன். இப்போ மேலே இந்த புதினா தழையை போட்டு கொஞ்சம் வந்து இது ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, சீரக சம்பாவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஒன்றுக்கு ரெண்டு. அதில் உப்பு கலந்துட்டு கொதிக்க வச்ச தண்ணி இதில் ஊற்றணுங்க. ஊற்றுனா போதும். அரிசி உடைய அளவு மட்டும்தான் இருக்கணும் இதுக்கு. அப்புறம் நெய் மேலே நெய் ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ குக்கர் மூடி எடுத்து மூடிடுங்க. உங்களுக்கு உங்கள் குக்கரில் எத்தனை விசிலுக்கு வேகுமோ சாதம் அத்தனை விசிலுக்கு விட்டுடுங்க. இப்போ என்னுடைய குக்கர் வந்து ஒரு மூணு விசில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ அந்த மூணு விசில் ஆயிடுச்சு, நான் எடுத்துட்டேன். விசில்லையே நம்ம பண்ண, அதாவது இது தம் பண்ணணும் எதுவுமே இல்லைங்க. அந்த தம் பண்ண டேஸ்ட்டு இதில் கிடச்சிரும் நமக்கு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு டீப்பாக வறுத்து லேயர் பண்ணி போட்டிருக்குறோம். briyani ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், அடியிலெல்லாம் கூட எல்லா மச இப்போ நான் வந்து சும்மா மேலே தாங்க க கலந்து விட்டேன். அடியிலலாம் நான் கலக்கவே இல்லை, சும்மா அப்படி தான் எடுத்து போடுறேன். சும்மா மேலாக தூக்கி கீழேருந்து மேலே போட்டேனே ஒழிய அடியிலையும் அந்த மசா நான் க சாதம் அதுக்கப்புறம் கலக்கவே இல்லை. அப்படியே எடுத்து இந்த தட்டில் போ.